நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அலுவலக உதவியாளர், சோப்தார் மற்றும் வாட்டர்மேன், வாட்டர் பாய், வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்கல்ல, அதுக்கான ரிஜெக்ட் லிஸ்ட் வந்து பேமெண்ட் செலுத்தாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரை வந்து இதில் நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இல்லைனா உங்க நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்துச்சுங்க இல்லையா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் உள்ளதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துடும். சரிங்களா? இதுவரை நான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணல சார், கண்டிப்பாக இந்த வேலையை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு வந்து நாட்கள் வந்து மிகவும் கம்மியாக தான் இருக்குது, ஒன் வீக்கில் தான் இருக்குது. அப்போ என்ன சார் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு டேட் சொன்னாங்களே எப்படி அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வந்து நான் முன்ன பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை நல்லா ஒரு வாட்டி பாருங்கள். தொண்ணூறு நாள் தான் ஒரு கணக்கு, மூணு மாதம் தான் கணக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்து தொண்ணூறு நாள் கணக்கில் தான் வரும். அந்த கணக்குள்ளே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். சார் இதுவரை நான் ப்ரிப்பேர் பண்ணலை, இனியாவது நான் படிக்கணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? உண்மையாவது வந்து படிங்க. இந்த ரிஜெக்ட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஒன் வீக்கு நாளையிலேருந்து கூட இன்னையிலேருந்து கூட நீங்கள் படித்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த ரிஜெக்ட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு கால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபத்தி நான்கு எட்டாம் தேதி இருபத்தி நான்கு எட்டு அன்றைக்கு உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. சரிங்களா? வந்து ப்ரிப்பேர் பண்ணி அட்டன் பண்ணிடுங்க.